வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. இலவச குடிமனை பட்டா கேட்டு திருவொற்றியூர் வட்டாட்சியரிடம் மனு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திருவொற்றியூர் மணலி பகுதி குழுக்கள் சார்பில் இலவச குடிமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கக் கோரி வட்டாட்சியர் திலீப்பிடம் மனு அளிக்கப்பட்டது. அதில் திருவொற்றியூர் பகுதி உட்பட்ட காமராஜர் நகர், ராதாகிருஷ்ணன் நகர், குமாரப்பா நகர், கார்கில் நகர், ராஜாஜி நகர், ராமநாதபுரம், எர்ணீஸ்வரன் நகர், சாஸ்திரி நகர், வள்ளுவர் நகர், ஏஐஆர் நகர், டிகேபி நகர், அசோக் நகர், எர்ணாவூர் ஆதிதிராவிடர் குடியிருப்பு, சடையங்குப்பம், சின்ன மேட்டுப்பாளையம், ஈசானி முத்து கோவில் தெரு, அம்சா தோட்டம், சன்னதி தெரு, எர்ணீஸ்வரன் நகர், மாகாளியம்மன் நகர், வி.பி. நகர், மணலி பகுதிக்கு உட்பட்ட பெரிய தோப்பு, சின்ன சேக்காடு ஆகிய ஊர்களிலிருந்து பொதுமக்களிடம் பெறப்பட்ட மொத்தம் 1959 மனுக்கள் வட்டாட்சியரிடம் வழங்கப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட வட்டாட்சியர் சம்பந்தப்பட்ட இடங்களை ஆய்வு செய்து மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இதில் மாநிலக்குழு உறுப்பினர் எல். சுந்தரராஜன், மாமன்ற உறுப்பினர் ஆர். ஜெயராமன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் எஸ். பாக்கியலட்சுமி, சிபிஎம் திருவொற்றியூர் வடக்கு பகுதி செயலாளர் எஸ். கதிர்வேல், திருவொற்றியூர் தெற்கு பகுதி செயலாளர் ஆர். கருணாநிதி, மணலி பகுதி செயலாளர் டி. பாபு, மாவட்ட குழு உறுப்பினர்கள் எம். கோடீஸ்வரி ராணி, நிர்வாகிகள் அருமைராஜ், அலமேலு, சுரேஷ் பாபு, வெங்கடையா, அன்பு, கஸ்தூரி, கே. புஷ்பா, ஆண்ட்ரூஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.